நாலு மாசமும் மார்ச்ல இடைக்கால பட்ஜெட் தான் போட முடியும், மற்ற பெரிய அளவுக்கு பண்ண முடியாது. இப்போ என்ன மாதிரியான வலியுறுத்த போறீங்க? தொடர்ந்து அந்த தேர்தல் வாக்குறுதியே இன்னும் நிறைவேற்றப்படாத நிலையில எப்படி சிஐடி இது வந்து எதிர்கொள்ள போகுது?
அதாவது நாலரை ஆண்டுகளாக நாங்கள் காத்திருந்தோம்லாம் இல்லை, நாலரை ஆண்டுகளாக போராடிக்கிட்டே தான் இருக்கோம்.
பெரிய அளவுக்கு இல்லையே, பெரிய அளவுக்கான
ஆ ஆமாம், போர போரா போராட்டம் போராட்டம் நடத்தி நடத்தி தான் இப்போ பெரிய அளவுக்கு வந்திருக்கு. இதை விட பெரிய அளவுக்கு அரசு ஆசைப்படுமானால் பெரிய அளவுக்கு செய்வோம்.
என்ன மாதிரியான போராட்டம் இருக்கும்?
அதனால் தொழிலாளர்கள் வந்து நிதானமாக ஒரு பிரச்சனையை அணுகணும். ஏன்னா எங்களுக்கு வந்து வேலை நிறுத்தங்கள் மற்ற ஒன்றும் சுலபம் கிடையாது, சிம்பிள் கிடையாது. அதை வந்து அரசாங்கம் அணுக வேண்டும் பண்ணுறோன்னா நாங்கள் பார்த்து இது பண்ணுறோம். அதுக்கப்புறம் அரசு அதை வந்து ஒத்து வரலைன்னா என்ன செய்ய முடியும்? தீவிரமான போராட்டத்துக்கு தான் போகணும். எங்கள் மாநாடு வந்து ஆகஸ்ட் மாதம் நடந்தது. மாநாட்டில் முடிவெடுத்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். இதுக்கும் எது வேறு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
அந்த தீர்வு முப்பத்தோரு இதோட முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு.
போராட்டத்தின் தொடர்ச்சி.
இதுக்கான தீர்வு இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சக்கரை நோயாலையும் உயர் அழுத்த நோயால் பாதிக்கப்பட்ட நிறைய ஓய்வு பெற்ற தொழிலாளர்
கொஞ்சம் அமைச்சர்கிட்ட கேளுங்க இதை. ஏங்க உங்களுக்கு ஏதாவது மனசாட்சி இருக்கு?
இல்லை, அமைச்சர் சாயல செல்லக்கூடிய இல்லை, நீங்க தான் கேட்கணும்.
கேளு கேளு கேளுங்க. ஒரு ஒரு நிமிடம்.
நீங்க தான் அவங்களோட கூட்டணியில இருந்தவங்க, நீங்க அவங்களுக்கு இல்லை.
இல்லை இல்லை, நீங்கள் தான் ஏங்க.
இப்போ அவங்க பேசும்போது கூட நாங்க திமுகக்காக ரோடு ரோடா போய் வாக்குகளை சேகரித்து முதலமைச்சரா வச்சு அழகு பார்த்ததாங்க, இப்போ ரோட்ல இருக்கணும்னு அவங்க பேசக்கூடிய சிஐடி தொழிற்சங்கம் பேசக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ இருக்கு.
ம்
நீங்க தான் போய் பேசணும், அதான் கேட்கிறோம்.
நாங்கள் பேசிட்டு அவங்களுக்கு இப்பவும் உண்மையும் நியாயமும் புரியாதனால தான் போராட்டத்தை நடத்துகிறோம்.
இப்போ இந்த நியாயம் புரியல முதலமைச்சருக்கு, நியாயமே தெரியல.
நீங்கள் ஆமாம் புரியலை, புரியாத ஆமாம் புரியலை. இது வரைக்கும் இவ்வளோ போராட்டம் நடக்கும் முதலமைச்சர் பேச வேண்டாமா? முதலமைச்சர் வந்து ஏப்பா அப்படி போராடுறீங்க, என்ன சமாச்சாரம் என்று தொழிற்சங்கங்களை கூப்பிட்டு கேட்க வேண்டாமா? இதே அமைச்சர் முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது, எங்களை ஒரு தடவை அழைச்சாரு. நாங்கள் சொன்னோம், சரிங்க பார்க்குறேங்க, அதிகாரிகிட்ட பேசி முடிவெடுக்கிறேன்னு சொன்னார். முடிவெடுக்கிறேன்னு சொல்லி பதினைந்து நாள் ஆகிவிட்டது. இது வரைக்கும் பேசாமல் உட்கார்ந்துருக்கிறார்கள். அவர்கள் எதுவும் தெரியாமல் இல்லை, கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணை தெரிந்தே கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொழிலாளி நிதானமாக இருக்கிறான், அதுதான் தொழிலாளியுடைய பெருந்தன்மை. அந்த பெருந்தன்மை கோழைத்தனமாக அரசு நினைக்குமானால் இந்த போராட்டம் கடுமையான வடிவத்தை எடுக்கும் தான் நான் சொல்ல வர்றேன்.
எந்த வடிவான போராட்டமா இருக்கும்?
நாங்கள் நிதானமாகவும் பொறுப்பாகவும் நடந்துக்கிறத வந்து வேறு விதமாக அவர்கள் பார்த்தால் அது அவங்க தவறு. அதே மாதிரி சர்க்கரை வியாதி இருக்குது, மற்றது இருக்குது, மற்றது இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா இத்தனை இருந்தும் இந்த போராட்டத்துக்கு தொழிலாளி வர வேண்டிய நிலைமை ஏற்படுதுன்னா நீங்கள்
இல்ல, அதை விட நூத்தி மூ நூத்தி மூணு டிகிரி வெயில் இருக்கு திருநெல்வேலியில.
நீங்கள் இது இதெல்லாம் அரசுக்கு புரியணும். ஆகவே நீங்கள் அரசுக்கிட்ட கேட்கணும், இவ்வளோ கொடுமை பண்ணுறீங்களான்னு கொஞ்சம் அரசுக்கிட்ட கேளுங்க என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, போராட்டம் அடுத்தது எந்த அளவு, எந்த வடிவில் இருக்கும் போராட்டம்?
பொதுச் செயலாளருங்க சீனியரை நான் கேட்டுட்டோம்.
இல்ல இப்போ
அடுத்த கட்ட போராட்டம் எந்த வடிவில் இருக்கும்?
பல வடிவங்கள் இருக்குது. அதாவதுங்க, இந்த அரசாங்கத்திற்கு எதிராக இது வந்து அரசியல்
இல்ல இல்ல இப்ப என்னன்னா ஒரே ஒரு விஷயம், நீங்க போராட்டம் பண்ணீங்க, அவங்க நீதிமன்றத்தை நோக்கி பா நீங்க வேலை நிறுத்த போராட்டத்தை கூட நாங்க தயாரா இருக்கீங்க. தீபாவளியை ஒட்டி தீபாவளியை ஒட்டி ஒவ்வொரு முறையும் உங்களோட கோரிக்கை தொடர்பாக போராட்டம் நடத்த வழக்கமா இருக்கு. நம்ம ரெகுலர் கடந்த முறை கூட தீபாவளியை ஒட்டி நீங்க வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டும் கூட நீதிமன்றத்துக்கு சென்று நீதிமன்றம் மூலமாக மீண்டும் தொழிலாளர்கள் தங்கள் பணிக்கு திரும்பக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு பிறகு தீபாவளி முடிஞ்சோடனே உங்களோட பேச்சுவார்த்தை நடைபெறுமாங்க. அதுக்கப்புறம் கிடப்புல போட்டு விட்டு அடுத்த தீபாவளி வந்துட்டு இதே தானே வழக்கமா நடந்தது. கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்த மாதிரி தானே இன்னும் படையெடுத்துட்டு இருக்கீங்க.
கரெக்டு. அது அது அதுக்கு அது இன்னும் பதினெட்டு பத்தொம்பது முறையும் எடுப்போம். நீங்கள் இன்னைக்கு இருக்கிற ஏற்பாட்டு அடிப்படையில், இன்றைக்கி இருக்கிற சட்ட அடிப்படையில், இன்னைக்கு இருக்கிற நிலைமையில் நாங்கள் என்ன போராட்டம் நடத்தணுமோ அந்த போராட்டத்தை நடத்துகிறோம். நாங்கள் ஒன்றும் வேறு தீவிரவாதிகள்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கேயும் போய் குண்டெல்லாம் போட முடியாது.
அதுக்கான தீர்வு தீர்வு வேணும்ல.
தீர்வு தீர்வு வரும்.
வரும்.
தீர்வு வரலை அப் தீர்வு வரலை அப்படின்னா ஆட்சிக்கே கூட தீர்வு வரும்.
எப்படி வரும்? எப்படி வரும்?
வரும் தேர்தல் வந்து
நீங்கள் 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 இதெல்லாம் வந்து என்னமோ நான் நான் முதலமைச்சர் மாதிரி என்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆட்சிக்கே தீர்வு வரும்.
இல்லை, வரும் தேர்தலில் வந்து பிரதிபலிக்குமா?
நீங்கள் கொஞ்சம் முதலமைச்சர் கேளுங்க, நீங்கள் கொஞ்சம் அமைச்சர், அரசாங்கம், அதிகாரிகளை பார்த்து கொஞ்சம் கேள்வி கேட்கணும்.
இல்ல, நீங்க தான் முதலமைச்சர்கிட்ட சொல்லக்கூடிய இடத்துல இருக்கீங்க.
எதாவது எங்களை பார்த்து நீங்கள் கேள்வி கேட்டுருக்கீங்க.
இல்ல, நீங்க சொல்லக்கூடிய இடத்துல இருக்கீங்களா?
நாங்கள் இல்லாதவன் நாங்கள் இல்லாதவன் தலகாஞ்சவன், ஏதும் இல்லாதவன், எங்கள் பணத்தை இழந்துட்டு நிற்கிறவன், தெருவில் நிற்கிறவன். இன்றைக்கி எங்கள் பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துட்டு பிச்சைக்கார மாதிரி எங்கால் தெருவில் நின்றுட்டு இருக்கான். என் பணம் அவங்ககிட்ட இருக்க, நான் கடன் வாங்கி வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். இவ்வளவும் பண்ணுற இந்த அரசாங்கத்தை பார்த்து கொஞ்சம் கேள்வி கேளுங்க. நாங்கள் கேட்டுட்டோம், நாங்கள் சொல்லிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இல்லைனாக்கா போராட்டத்தை எந்தெந்த வழிகளில் நம்முடைய அமைதியான வழிகளில் நடத்த முடியுமோ நடத்துகிறோம். இதுலேயும் எங்களுக்கு தீர்வு வரலை அப்படின்னா, அழுத்தம் பத்தாதுன்னா அழுத்தத்துக்குரிய போராட்டத்தை நடத்துவோம். எங்களுடைய வீட்டு பெண்கள் உள்பட வருவாங்க. அதே மாதிரி வே அதான் சொல்கிறேனே, இப்போ வேலை நிறுத்தத்தையும் நோக்கியும் இந்த போராட்டம் போகும்.
இல்லை, வரும் தேர்தல் இந்த போராட்டம் வந்து எதிரொலிக்குமா? வரும் தேர்தலில் வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுடைய இது வந்து எதிரொலிக்குமா?
ம் எல்லா போராட்டமும் அதே மாதிரி எல்லா கோரிக்கைகளும் அரசாங்கம், அரசாங்கத்தை நடத்துபவர்களுடைய எல்லா செயல்களும் தேர்தலில் நிச்சயமாக எதிரொலிக்கும். மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. எதிரொலிக்கணும்னு கேட்டால் நிச்சயமாக எதிரொலிக்க தான் செய்யும். அப்படி எதிரொலிக்க கூடாது என்பது அவர்களை விட எனக்கு விருப்பம் இருக்குது. அப்படி எதிரொலிச்சிடக்கூடாது, பிஜேபியோ மற்றவங்களோ மத மத வெறியர்களோ இதில் பலன் பெற்று விடக்கூடாதுங்கிற கவலை எங்களுக்கு இருக்குது. அது அரசுக்கு வேணும், ஆட்சிக்கு வேணும், ஆளுங்கட்சிக்கு வேணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நாங்கள் ஏதாவது இன்னைக்கு பத்து ரூபா நான் சம்பளம் வாங்குறேன், அதை பதினஞ்சு ஆக்கி கொடுன்னு கேட்டால் நீ கேட்கலாம். ஒன்றுமே நான் கேட்கலையே. என்கிட்ட இருந்து எடுத்ததை கொடுன்னு தானே கேட்குறோம், என்கிட்ட இருந்து பறிச்சதை கொடுன்னு தானே கேட்குறோம், என் பணத்தை கொடுன்னு தானே கேட்குறோம். எக்ஸ்ட்ரா ஒரு பைசா கேட்கலையே உங்ககிட்ட. அதையும் நீங்கள் கொடுக்க மாட்டேன்னு வச்சுருந்தா என்ன அர்த்தம்? அது தொழிலாளி என்ன பண்ணுவான்? வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? எத்தனை நாளைக்கு பார்த்துட்டு இருப்பான்? நீ நீங்களே போய் யார்ட்டையா கடன் வாங்குறீங்க, எத்தனை பேர் உங்க கூட கடன் நீங்கள் கடன் வாங்கணும்னு விட்டுருவார் உங்களை? இருபத்தி நாலு மாதம் விட்டுருவாரா உங்களை?
அதனால் அரசு பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு கண்டக்டர் வந்து ஒரு ஐம்பது ரூபா ஷார்ட்டேஜ் ஆகி போகுதுன்னு வச்சுங்களேன், ஏதோ காரணம் ஆகி போச்சுன்னு வச்சுங்களேன், செக் பண்ணி ஷார்ட்டேஜ்னு பிடிச்சான்னா உடனே டெம்பரரி மிஸ்அப்ராப்ரியேஷன், தற்காலிக கையாடல், ஆகவே சஸ்பென்ஷன் என்று சஸ்பென்ஷன் பண்ணுற நிர்வாகம் இது. என்கிட்ட பதினையாயிரம் கோடி எடுத்து வச்சிருக்கேன், அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? கண்டக்டர்னா சஸ்பெண்ட் பண்ணிடுவேன், உன்னை எதுவும் பண்ண முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணுவீங்களா நீங்கள்? ஆகவே இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு ஏற்ப எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இப்போவும் இது நல்லபடியாக அமைதியாக முடியணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அரசுக்கு அந்த விருப்பம் இல்லைன்னா நாங்கள் தீவிரப்படுத்துவோம், அரசு சந்திக்கட்டும்.
இல்லை, இப்போ தூய்மை பணியாளர் சொல்லி இப்போ சென்னை போலவே நெல்லையிலும் ராம் ராம் அண்ட் கோன்னு அவங்ககிட்ட தான் இப்போ இந்த சுய உதவி குழு, அந்த குழுக்கள் தூய்மை பணியாளர் இருக்காங்க. அவங்க கூட சொல்லும்போது போடுங்க, கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதலமைச்சர் வரும்போது நாங்களாம் தூய்மை பணியாளர் சொல்லும்போது இல்லைம்மா, நாங்களாம் துப்புரவு பணியாளர் சொல்லும்போது இல்லைம்மா நீங்களாம் தூய்மை பணியாளர்கள், இந்த ஆட்சி வந்த உடனே உங்களை நிரந்தரம் செய்யப்படும் சொல்லி சொன்னாங்க. இதுவரை நான்கரை ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நிரந்தரம் செய்யப்படலை. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. சிஐடி மோகன் தான் அதை முன்னிறு முன்னிறுத்தி நடத்திட்டு வர்றாரு. இப்போ தேர்தல் காலங்களில் இப்போ எல்லா இடங்களையும் இப்போ சென்னையில் மிகப்பெரிய போராட்டம், அவங்க வீட்டுக்குள்ளே நடந்த போராட்டத்தின் கூட ஒரு அடக்குமுறையால் கைது செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து அரசு என்ன வலியுறுத்துறீங்க இது தொடர்பாக? ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் எவ்வளவு தூய்மை பணியாளர்கள் இது போல நிரந்தரம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்க ஐயா
தூய்மை பணியாளர் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க.
தமிழகத்தில்?
ஊராட்சி, மாநகராட்சி, நகராட்சி எல்லாம் சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எல்லோரும் கடுமையான பாதிப்புகளுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இப்போ வெளி மாநிலத்து தொழிலாளிகளையும் ஒப்பந்த முறையில் கொண்டாந்து வச்சு தகர கொட்டாயை போட்டு அடைச்சி வச்சு அவங்களையும் குறைஞ்ச கூலிக்கு வேலை வாங்க தொடங்கியிருக்காங்க த மாநில அரசு, இது உள்ளாட்சி மாநகராட்சி அமைப்புகளில். அதனால் இப்போ இப்போ கூட அறிவிச்சல முந்நூற்றி அறுபத்தி மூணு கோரிக்கை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்லாம் அமைச்சர் அறிவிக்கிறாரு.
பெரும்பாலான பெரும்பாலான கோரிக்கைகள் நிறைவேற்றியாச்சு.
தெளிவாக நான் தெளிவாக சொல்கிறேன், அவங்கள மறுக்க சொல்லுங்கள். அரசு கொடுத்து தொழிலாளி தொடர்பாக கொடுத்துருக்கிற எந்த ஒரு கோரிக்கையும் கடுகளவு கூட அரசு தொடர்பாக ஏற்கனவே இருந்த எதிர்கட்சி தலைவராக இருந்து தேர்தல் அறிக்கையில் கொடுத்த எதையும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை. ஒரு சதவீதம் கூட, அரை சதவீதம், கால் சதவீதம் கூட தொழிலாளி தொடர்பான விஷயத்தை நிறைவேற்றவில்லை என்பதை நான் அழுத்தமாக சொல்லுகிறேன், அழுத்தமாக பதிவு செய்கிறேன். இது இந்த அரசு கொடுத்த வாக்குறுதி, குறிப்பாக தொழிலாளர் தொடர்பாக கொடுத்த வாக்குறுதி மீறப்படுவது மிக மோசமானது. இப்போ நீங்கள் வந்து அரசு செய்கிறத அப்படி நாங்கள் ஏற்றுட்டப்ப இப்போ நீங்கள் வந்து எட்டு மணி நேரத்தை பன்னெண்டு மணி நேரம் ஆக்குனாங்க. நாங்கள் உடனே நாங்கள் வந்து கடுமையாக ஆட்சேபித்தோம், எதிர்த்தோம், போராடினோம், தகராறு பண்ணோம், எல்லாம் பண்ணோம். அது இப்போ கைவிடப்பட்டிருக்கிறது. அது அதாவதுங்க, மத்திய அரசுக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் மாநில அரசாங்கத்துக்கு பக்கம் நிற்போம், மத்திய அரசாங்கத்திடம் நியாயம் கேட்போம். மாநில அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் பிரச்சனை என்ன சொன்னால் நாங்கள் மக்கள் நிற்போம், தொழிலாளி பக்கம் நிற்போம். அதனால் என்ன விளைவு ஏற்பட்டாலும் கவலைப்பட மாட்டோம். இதை நான் ஆட்சிக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே நீங்கள் வந்து அதில் எந்த விதமான இதுவும் பிரமையாக ஆட்சிக்கு தேவையில்லை. கட்டாயமாக இந்த போராட்டத்தை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம்.